உன்னால் முடியும் தோழா, Desaththin Nambikkai.
Jallikattu நடத்த வலியுறுத்தி சென்னை சோழிங்கநல்லூர் அருகே கல்லூரி மாணவர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை சோழிங்கநல்லூர் அருகே செம்மஞ்சேரியில் இயங்கி வரும் JPR Sathyabama Saint Joseph கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகள் இன்று வகுப்புகளை புறக்கணித்து ராஜீவ்காந்தி சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். அப்போது தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நடத்தப்பட வேண்டும் என்றும் பீட்டா அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்றும் முழக்கம் எழுப்பினர். மாணவர்களுடன் சத்யபாமா கல்லூரி தாளாளர் மரியா, சென்ட் ஜோசப் கல்லூரி தாளாளர் ரெஜினா ஆகியோரும் கலந்து கொண்டு பீட்டா அமைப்பை தடை செய்ய வலியுறுத்தினர். Desaththin Nambikkai செய்திகளுக்காக களத்திலிருந்து ஷாஜகான்.
இன்று நாங்கள் தமிழர்கள் எல்லாம் ஒன்று கூறி எங்கள் மனதில் இருக்கும் எண்ணங்களை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று எந்த ஆட்சி அமைந்தாலும் எங்களால் தான் அமைந்தது, எங்களுக்காக தான் அமைந்தது. நாங்கள் தமிழர்கள் எல்லாரையும் வாழ வைத்து தான் பழக்கம். இன்னைக்கு தமிழர்களே குனிய வைக்கிற நிலைமை வந்துருச்சு. ஆனால இன்னைக்கு மாணவர்கள் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்ற நிலையில் இந்த மன்னர்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து இன்று நாங்கள் எங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்கிறோம். தமிழர் என்பது என்றும் என்னையும் வாழ வைக்கும். அதே போல் நாங்கள் எல்லோரும் வாழும் வரை ஜல்லிக்கட்டு கண்டிப்பாக நடக்கும். நடத்திய ஜல்லிக்கட்டை தடை செய் நாங்கள் எல்லாம் வெள்ளையர்களே வெளியே துரத்தின தமிழர்கள். அதே போல் பீட்டாவை கூடிய விரைவில் நாங்கள் எல்லோரும் வெளியே துரத்துவோம் என்று சுதந்திர போராட்டத்திற்கு பிறகு பீட்டாவை துரத்திய பின் தான் மீண்டும் எங்களோட சுதந்திரம் இருக்கும் என்று கூறி இன்று முதல் எங்களுடைய ஆதரவு ஜல்லிக்கட்டு. எங்களுடன் அழிந்த எல்லா ஜல்லிக்கட்டு மட்டுமில்லை, எங்கள் அழித்த எல்லா விளையாட்டுகளும் திரும்பி உயிர் கொடுப்போம். அதற்கு இன்று எங்கள் மாணவர்கள் ஆரம்பமாக இருக்கிறார்கள். எல்லோரும் ஆதரவு தெரிவிங்கள். பீட்டாவை உடனடியாக நம் நாட்டிலிருந்து வெளியேற்றுவோம். பீட்டாவை ஜல்லிக்கட்டை நடத்தியே தீருவோம்.
பீட்டா அமைப்பை பேன் செய்ய சொல்லியும் நாங்கள் தமிழர்கள் எங்கள் உணர்வை கொண்டாடி ஜல்லிக்கட்டு நடக்கும் வரை எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் போராடுவாங்க. இங்கே இருப்பாங்க. நாங்க அவங்களுக்கு சப்போர்ட்டா இருப்போம். நாங்க அவங்களுக்கு தேவையான ஃபுல்லா சப்போர்ட் கொடுத்து எங்க ஸ்டூடெண்ட்ஸ், நாங்க இந்த மண்ணின் கவிஞர்கள். இதை தவிர எங்களுக்கு செய்ய வேண்டியது எதுவும் இல்லை. இது எங்கள் முதல் கடமை, எங்களின் முதல் கடமை, எங்களின் உரிமை ஜல்லிக்கட்டு.